சூப்பராக மணக்க மணக்க நம்ம குக்கர் மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னடாப்பா குக்கரில் வைக்கிறாங்களே இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்கள் நாக்குக்கு அவ்வளோ சுருன்னு சூப்பராக இருக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப குயிக்கா குக்கர்ல எப்படி மத்தி மீன் குழம்பு செய்யறதுங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். பட் ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் subscribe பண்ணலையா subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப மத்தி மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் 1/2 கிலோ மத்தி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு மீன்ல இப்படி கோடு போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. இப்படி கோடு போடும்போது அது உள்ள மசாலாலாம் இறங்கி நமக்கு மீன் சாப்பிடும் போதும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணி இல்லாம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ இதுக்கு மசாலா போட்டு தடை வைக்கணுங்க. அதுவும் எப்படின்னு இப்ப பார்க்கலாம். இப்ப மசாலா கலக்கிறதுக்கு நான் ஒரு இலையிலே எல்லாம் கலந்துக்கிறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உப்பு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதிலே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். நீங்கள் கல் உப்பு போடுறதா இருந்தால் 1 டீஸ்பூன் போட்டால் போதுங்க. 2 டீஸ்பூன் மிளகு பொடியும் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு நல்லா சுல்லுன்னு காரசாரமாக செய்ய போகிறேன். அதனால கொஞ்சம் அதிகமாகவே காரப்பொடியெல்லாம் போடுறேன். சப்போஸ் நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டால் கூட போதும். குழந்தைங்களுக்காக செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக காரம் நான் எங்கெங்கெல்லாம் போடுறேனோ அங்கே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரக பொடியும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் விருப்பப்பட்டா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் நான் எப்பயும் போடுவேன். ரொம்பவே சூப்பரா இருக்கும், ஜீரணத்துக்கும் நல்லது. அடுத்தது 3 டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகா பொடினா எல்லாம் சேர்ந்து அரைச்சதுங்க. சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா வெறும் மிளகா பொடி 1.5 டீஸ்பூனும் மல்லிப்பொடி 3 டீஸ்பூனும் போட்டுக்கலாங்க. பட் குழம்பு மிளகா பொடி போடும்போது ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நானே பேச்சுலருக்காக உருவாக்குன ரெசிபிங்க. உங்களை நிறைய பேர் கேட்டும் இருந்தீங்க. அதுவும் வெளிநாட்டுல இருந்து வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் நம்ம ஊர் மீன் குழம்பு சாப்பிடணும், ஆனா ஈஸியா செய்யணும்னு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி செய்யுங்க. உங்க ரூம்மேட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. இப்போ இதுல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வேணாலும் செய்யலாம், இல்லை நார்மலா நீங்க எந்த எண்ணெய் ஊற்றி செய்வீங்களோ அது ஊற்றியும் செய்யலாம். பட் தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போதும் ரொம்ப சுவையா இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. நீங்கள் இப்போ இந்த மசாலா டேஸ்ட் பாருங்கள். உப்பு காரம் பத்து தானே. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மீனில் தடவிடலாங்க.
நீங்கள் இந்த மசாலா தடவிட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு வேணாலும் இந்த மீனை பொரிச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் வரும், மத்தி மீனில் மட்டும்தான் இப்படி செய்யணுமா இல்லை வேறு மீனில் செய்யலாமான்னு. ஸோ இந்த மாதிரி குட்டியாக இருக்கிற மீனில் இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அயில மீனில் செய்யலாம். அதே மாதிரி மீன் வந்து உடஞ்சி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கணுங்க. எல்லா மீன்லேயும் இப்படி மசாலா தடவி எடுத்துக்கலாங்க. நான் எடுத்த மசாலாவுடைய அளவு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க இந்த மீன் எல்லாத்துக்கும். அதை விட அதிகமாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகிடும். அவ்வளோதாங்க, எல்லா மீனும் மசாலா தடவியாச்சு. இது குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது ஊறணுங்க. ஸோ அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ சாதமும் வச்சுக்கலாங்க. பேச்சுலராக இருந்தால் ஸோ குக்கரில் சாதம் எப்படி வைக்கணுங்கிறது இப்போ கற்றுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ ஒரு பக்கம் சாதம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் இந்த மீன் குழம்பு ஜஸ்ட் ரெண்டுமே 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. ஸோ நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு 1க்கு 2 கிளாஸ் தண்ணி கணக்கில் ஊற்றி வச்சுருக்கேங்க. இது வந்து சோனா மசூரி அரிசி. நான் வந்து உப்பு போட மாட்டேன் சாதத்தில். ஸோ நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். விசிலும் போட்டாச்சு. மீடியமான அனல்லே இது ஒரு விசில் வந்தால் போதுங்க. இது பக்கத்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. ஸோ நீ குக்கரில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செஞ்சுக்கலாம். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சுட்டு இதில் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. இப்போ அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். 1/2 டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். 5 பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இப்போ இதுவும் போட்டுக்கலாம். கம்மியான தீயிலே இதை நல்லா வதக்கலாங்க. பூண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா தட்டியும் போடலாம். எல்லாம் நல்லா செவந்துக்குச்சுங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கலாங்க. வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. பக்கத்தில் சாப்பாடும் விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா இப்படி பொன்னிறமாக வதக்கிட்டா போதுங்க. அதே மாதிரி நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்கலன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் பெருசாக ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது பழமாக 2 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது 5 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாயும் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலர்னா போதும். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது சின்னதாக ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. இது நல்லா கரைச்சிக்கலாம். புளி ரொம்ப ஊற்றக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப தண்ணி ஆட்டமும் வேண்டாம். கொஞ்சமாக தண்ணியில் புளி ஊற வச்சா போதும். இப்போ இந்த தண்ணியில் பாதி மட்டும் ஊற்றினா போதும். இதை கிளறி கொடுத்துடலாம். புளி தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் நார்மல் தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த கிரேவிக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். இப்போ இது இன்னொரு கொதி நல்லா வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனிமேல் மீன் போட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்ட வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மசாலா தடவின மீனை ஒன்று ஒன்றா இதில் வச்சிடலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக இருக்கணும்.
நீங்கள் எடுக்கிற குக்கர் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற புளி தண்ணியை எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கரைச்சி ஊற்றிடலாம். அப்படியே பரவனாப்பில் ஊற்றணும். இப்போ கரண்டிலாம் போட வேண்டாம், ஜஸ்ட் இங்கே பாருங்கள், இப்படி செஞ்சு கொடுத்தா போதும். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வருது. இப்படி ஒரு வாட்டி ஆட்டி கொடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா தண்ணியாட்ட மீன் குழம்பு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். உள்ளே போட்டு கரண்டி விட்டு கிளற வேண்டாங்க. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். அப்படியே வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி நல்லா உருவியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்ல மணமாக இருக்கும். இது அப்படியே உள்ளே தள்ளி கொடுத்துடலாம். நீங்கள் இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் வேணாலும் விட்டுக்கலாம். இது மேலேயே அப்படி. அவ்வளோதாங்க. இப்போ குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் கம்மியாக வச்சு இது ஒரே ஒரு விசில் விட்டுறலாங்க. டக்குன்னு விசில் வர வேண்டாம். கொஞ்சம் கம்மியாக வச்சு இது விசில் வரும்போதும் கொஞ்சம் மீன் குழம்பு நல்லா சுண்டி வரும். அப்போதான் பச்சை வாடையும் அடிக்காது. இது ஒரு விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அடுப்பணல்லே குக்கர் ஆவி போகிற வரைக்கும் இருக்கட்டுங்க. அப்போதான் இந்த சூட்லேயும் நல்லா குழம்பு சுண்டும். குக்கர் ஆவி போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, 10 நிமிஷத்தில் எப்படி நம்ம cooker meen kulambu ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். பார்க்கவே சும்மா தக தக தகன்னு இருக்குது. எண்ணெய் எல்லாம் மேலே கசிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தான் இதுக்கு மெயின். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. என்னடாப்பா குக்கரில் வைக்கிறாங்களே இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதெல்லாம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எப்படி வீடியோவில் சொன்னோம் அதே மாதிரி அதே அளவுகளோட செஞ்சீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். ரொம்பவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஸோ இதில் மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனுக்கு மசாலா போட்டோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழம்பு மிளகா பொடி இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அது மீன் குழம்புக்கே உள்ள ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் காரசாரமாக அப்படி சுள்ளு புல்லுன்னு சாப்பிடும் போதும் செம்ம அஸ்தலாக இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட சாதத்தில் அப்படியே இந்த மீன் குழம்பு அப்படியே போட்டு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்கும். நான் நல்லா அப்படியே சுண்ட வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலே வேற லெவலாக இருக்கும். வேற எதையுமே தேட மாட்டீங்க. இதுக்கு தொட்டுக்கும் ஒன்றுமே வேண்டாம். பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்க நாக்குக்கு அவ்வளோ சுருன்னு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்க நல்லா இருந்தா மட்டும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் என் சேனலை பார்த்தா போதும், இல்லைன்னா பார்க்கவே வேண்டாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்யறது அவ்வளோ ஈஸி. மெயினாக இதில் ஒன்று மட்டும் கவனிச்சுக்கோங்க, புளி தண்ணியை அதிகமாக ஊற்றிடாதீங்க, டேஸ்டே நல்லா இருக்காது. கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றினா போதும். ஸோ உப்பு காரம் மிளகாய் எல்லாமே நான் போட்ட அளவு கரெக்டாக இருக்குங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதக்கணும். வதக்குனா தான் பாருங்க இந்த வெங்காயம் கரைஞ்சிட்டு அப்படியே நல்லா அது ஒரு கிரேவியாக வரும். ஸோ இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. எனக்கே சாப்பிடணும்னு பயங்கர டெம்ப்டாக இருக்கு. இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
மணக்க மணக்க மத்தி மீன் குழம்பு. அப்படியே பச்சை மிளகாயோட. இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துருவோம். ஆஹா, செம்ம வாசனை. வாவ், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. உப்புலேருந்து காரம் வரைக்கும் எல்லாம் அப்படியே இந்த பச்சை மிளகாயோட சேர்த்து சாப்பிடுவோம். ப்ளஸ் நம்ம மத்தி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கை நிறையா எடுத்து வாய் நிறையா சாப்பிட்ருவோமா? ஆஹா, கண்டிப்பாக சொல்கிறேன், இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் என்னை பாராட்டாமல் இருக்க மாட்டீங்க. மீன் மட்டும் உடஞ்சிருச்சு கிடிஞ்சிருச்சுன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தால் உடையாது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு மீனும் முழுசு முழுசாக இருக்குது. ஸோ ரொம்ப போட்டு கிண்டாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக எடுத்து செஞ்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். சண்டேயில் போய் ரெஸ்டாரண்ட்டில் ஹோட்டலில் சாப்பிட்றத விட வீட்டில் இப்படி ஹெல்த்தியாக, அதாவது நம்மளே செஞ்சு சாப்பிடும் போதும் வேறு லெவலாக இருக்கும். இந்த பேச்சுலர் தான் செய்யணும்னு கிடையாது. ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா யார் வேணாலும் செய்யலாங்க. கண்டிப்பாக இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்க. எப்பயுமே ஒரே மாதிரி வைக்காம இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதை பார்க்குற ஒரு சிலர் என்ன நினைக்கலாம், மீன் குழம்பு அதுவும் குக்கர் இல்லையா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல. ஒரு கணம் கூட யோசிக்க வேண்டாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு உங்கள் எல்லாருக்குமே கண்ணுக்கு விருந்தாகவும் நாவுக்கு சுவையாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இனி மீன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் தான் செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மீன்ல எப்படி மசாலாலாம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.